அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிஞர் கண்ணதாசனின் கவிதைகளை நம்மோடு பகிர வருகிறார் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள். வாருங்கள், நீங்களும் கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறை தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவியரசு கண்ணதாசன். தலைப்பு அவனே பாரதம். எட்டிரண்டாண்டுகள் எய்திய பாரதம் எத்துறை தொழிலும் ஏற்று வளர்ந்தன. பட்டுத் தொழில் முதல் பறக்கும் விமானம் கட்டுந்தொழில் வரை கண்டது பாரதம். பால் நிலம் பதுக்கி பச்சை வயல் வர சூழ்ச்சி நீங்கி தொல்லைகள் போக்கி எங்கனும் நாமே யாவினும் நாமே ஏழ்கடல் வையகம் முழுவதும் நாமே. அறநெறி கண்ட அரசியல் வாய்ப்பு அமைதியோடு ஆர்ந்த அற்புத கொள்கைகள் தந்தவன் ஒருவன் தாயகத் தலைவன். சிந்தனையாளன் செயற்குரு ஊளம் விந்தை மனிதன் விழ்வார் தாங்கும் வயன்றோர் மறைவன் வெம்புலி அண்ணன். சிறகு விரித்து பறக்கும் அமைதி வழங்கும் அழகிய வெண்புறா அவன். கூரிய கண்கள் குலுங்கும் புன்னகை சீரிய நெறிகள் சிந்தும் திருமுகம் மலரினும் மெல்லிய மனத்தன் பூமியில் மழையெனும் பெரிய வளமிக உடையான். சமத்துவ சிந்தன் நம் தலைமுறை புத்தன் தன் சொல் செஞ்சொல் தனிச்சொல் உடையான். இமயமுதற்றே குமரிக்கடல் வரை இவனால் ஆதொரு நாயகன் இளையன உலகம் இயக்கும் உன்னத மனிதன். குழந்தையின் மழலை கோபமும் கொஞ்சும் எழுந்து நின்றால் இயற்கையே மயங்கும். முதலாளித்துவம் தொழிலாளித்துவம் மோதும் உலகில் மூன்றாம் நிலையவன் அவன் தலைமயத்தே அமைந்தது பாரதம். அவன் செயலாலே அமைந்தது பேரிடம். வையகம் போற்றும் மன்னவன் இன்றும் வாழிய பன்னால் வாழிய வாழிய. அனுபவமே கடவுள். பிறப்பின் வருவது யாதெனக் கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணிந்தான். படிப்பென சொல்வது யாதெனக் கேட்டேன், படித்துப் பாரென இறைவன் பணிந்தான். அறிவென சொல்வது யாதெனக் கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்னெனக் கேட்டேன், அளித்துப் பார் என இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதெனக் கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதெனக் கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான்.
பிள்ளை என்பது யாதெனக் கேட்டேன், பெற்றுப்பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதெனக் கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது என்னெனக் கேட்டேன், வாடிப் பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது ஏதெனக் கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.